Allahabad
Allahabad Gorakhpur மருத்துவக் கல்லூரியில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் 65 குழந்தைகள் இறந்தனர். அந்த நேரத்தில் நான் தான் அந்த நிகழ்வை ஒளிபரப்பினேன். அப்பொழுது நான் நியூஸ் 18 தொலைக்காட்சியில் ஆசிரியராக இருந்தேன். 5 நிமிடம் கூட கழியவில்லை, அரசாங்கத்திடமிருந்து அழைப்பு, செய்தியை எடுக்குமாறு. நான் மறுத்துவிட்டேன். பம்பாயிலிருந்து அழைப்பு வந்தது. உங்களை பணியிலிருந்து நீக்க இல்லை, செய்தியை எடுக்க. சார், கதையை எடுக்க முடியாது, செய்தியில் அரசாங்கத்தின் தரப்பை சேர்த்துக் கொள்கிறோம் என்றேன். அரசு விசாரணை நடத்தப்படும், இதுவும் அதுவும் நடக்கும், யாராவது பணி நீக்கம் செய்யப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள் அல்லது இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் என்று தெரிவித்தார்கள். நான் தலைப்பில் அரசாங்கத்தின் பக்கத்தை எடுத்து காட்டினேன். ஆனால் இது ஏன் திரைமறைவில் நடக்கிறது? ஏனென்றால் 65 குழந்தைகள் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் இறந்தனர். இதேபோல் முசாஃபர் நகரின் பெயருக்கு களங்கம் விளைவித்தது துர்கா சக்திபால் நொய்டா பெருநகர் அதிகாரி இடைநீக்கம் செய்யப்பட்டார். அந்த நேரத்திலும் ஒளிபரப்பை நிறுத்த அரசு வலியுறுத்தியது. இதேபோல் NRHM மோசடி நடந்தபோது சேகர் திவாரி PWD பொறியாளரை கொலை செய்தார். மாயாவதியின் பிறந்தநாள் நன்கொடை வசூலின் போது. அப்போதெல்லாம் சேகர் சிங்கும் மற்றவர்களும் அழைத்து செய்தியை எடுத்துவிடு என்று சொல்வார்கள். எல்லா நேரங்களிலும் செய்திகள் அகற்றப்பட்டன.